அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவறை. இதன் ஆசிரியர் பாவா செல்லத்துரை. இது ஒரு சிறுகதை தொகுப்பு. இது வந்து முதற் பதிப்பு ரெண்டாயிரத்தி ஏழு டிசம்பரில் வந்திருக்கு. எட்டாவது பதிப்பு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்திருக்கு. வெளியீடு வந்து வம்சி புக்ஸ். இந்த நூலை பற்றி பிரபஞ்சன் அவர்கள் வந்து ஒரு பெரிய முன்னுரை கொடுத்துருக்காரு. அதுலேயே நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் இருக்குது. அதுக்கடுத்து குரூஷி உதயசங்கர் அவர்களும் இந்த கதைகளை பற்றி முன்னோட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாவா செல்லத்துரை சாரோடைய ஒரு சின்ன முன்னுரையும் இருக்குது. இந்த நூல் வந்து ஆங்கிலத்திலையும் மலையாளத்திலையும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இதில் வந்து ஒரு பதினோரு கதைகள் இருக்குது. ஒரு ஒரு கதையிலையும் ரொம்ப ஆழமான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஒரு கதையும் ரெண்டு தடவை படித்தேன். கண்டிப்பாக அந்த கதையை விட்டு டக்குன்னு வெளியில் வர முடியல. அவ்வளோ ஒரு நுணுக்கமான க கருத்தெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த காலத்தில் அவர் வ வாழ்ந்த வாழ்க்கையை வந்து அப்படியே வடிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வேர்க்கடலை, அதாவது வேர்க்கடலைன்னு இப்போ சொல்கிறோம், அப்போல்லாம் வந்து அந்த சைடு மலாட்டை அப்படின்னு சொல்லுவோம். மலாட்டைன்னு சொன்னாலே அது தப்பான வார்த்தை சொல்கிற மாதிரிலாம் என்னெல்லாம் நிறைய பேர் கலாய்ச்சிக்கிறாங்க. இந்த இதில் வந்து ஒரு கதையில் ஒரு மலாட்டை அப்படின்னு சொல்லுவோம். மலாட்டை ப ஆய போகணுன்னா எவ்வளோ காலையிலே ஏஞ்சி போய் அந்த செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் அதை ஆஞ்சி அளந்து காசு வாங்கின்னு வர்றது, ஈச்சம்பழம் சாப்பிட்றது, கொடுக்காப்புளி சாப்பிட்றது, நொணாப்பழம் சாப்பிட்றது, இதெல்லாம் இந்த காலத்தில் யாருக்கும் தெரியவே நினை தெரியவே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் அப்படியே ச என்ன சொல்கிறது, சிலை மாதிரி வடித்து வச்சிருக்காரு கதையில். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் அவர் வந்து அந்த கதையை ரொம்ப ச சீரியஸாக எழுதியிருக்கிறாரு. கண்டிப்பாக இது ஒன்று ஒன்று வந்து இப்போ ஒரு பெரிய படைப்புன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த கதையை எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாரையும்.